மலைமகள் மணாளன் சிவபெருமானின் ஆற்றலால் உருவாகி பார்வதியின் கருணையால் ஒருமுகமாய்க் கூடியவன், வீரத்தையும் அருளையும் சமமாக உடையவன், தமிழர்களின் அடையாளமான முருகப்பெருமான். சிவபெருமான் தனது ஆறு முகத்திலிருந்தும் நெற்றிக்கண் நெருப்பினை வெளிப்படுத்த வாயு பகவான் அதை சரவணப் பொய்கையில் வைத்தார். அங்கு ஆறு குழந்தைகளாக வளர்ந்த அவன் அன்னையான பார்வதியின் அருள் கொண்டு ஆறுமுகனாக உருவெடுத்தார். இதனாலேயே இவர் ஆறுமுகன் என அழைக்கப்படுகிறார். தமிழர்கள் மிகுந்த பக்தியுடன் வழிபடும் முருகன் தமிழ் கடவுள் என போற்றப்படுகிறார். தெய்வீக ஞானம், அருள்மிகு அன்பு, வீரத்துடன் கூடிய வல்லமையை சுட்டிக்காட்டும் இந்த தெய்வம் மனிதர்களின் அறிவையும் ஆன்மீகத்தையும் மேம்படுத்துவான். முருகப்பெருமான் அழித்த ஆறு பகைவர்கள் ஆணவம், கன்மம், குரோதம், லோபம், மதம், மாச்சரியம். இவரது போர்க்களங்களில் முக்கியமானவை சூரபத்மனை வதம் செய்த இடம் திருச்செந்தூர், தாரகாசுரனை வீழ்த்திய இடம் திருப்பரங்குன்றம், சிங்கமுகாசுரனை அழித்த இடம்.